ஆற்காடு லூத்ரன் திருச்சபை பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மேல் பட்டாம்பாக்கம் திருச்சபையின் பிசி அங்கத்தினராக உள்ளேன். என்னுடைய பெயர் ஜான்சி ராணி. என்னுடைய குறிப்புகள் என்னன்னாக்கா, இப்போ மேல் பட்டாம்பாக்கம் திருச்சபையினுடைய பேராலயம் கட்டுமான பணிக்காக எத்தனையோ பேராயர்கள் வந்து இங்கே வந்து அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற பேராயர்னு பார்த்தீங்கன்னா திரும்பி கூட அவர் பார்க்கறது கிடையாது. இதை பற்றியான பேச்சு வார்த்தைகள் கூட அவர் எடுக்கிறது கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த பட்டாம்பாக்கம் திருச்சபையின் வாலிப பிள்ளைகளை எத்தனை பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. எங்களுடைய பள்ளியில் பார்த்தீங்கன்னா வெளியில இருந்தெல்லாம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் உள்ளூரில் இந்த மேல் பட்டாம்பாக்கத்தில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் வேலை இல்லாமல் நாங்கள் கையேந்தி நிற்கிற மாதிரி நாங்கள் நின்றுட்டு இருக்கோங்க. எங்களுக்கான என்ன ஒரு வழி செய்ய போறாருன்னு பேராயர்னு எங்களுக்கு தெரியலங்க. ஏன்னா பட்டாம்பாக்கம் திருச்சபை எதுக்காக ஒதுக்கப்பட்ட நிலையில இருக்குதுன்னு தெரியல. எங்களை என்னமோ தூக்கி எறிஞ்சு பேசுற மாதிரி எங்களை என்னன்னு கூட கண்டுக்கிறதே கிடையாதுங்க. நான் இப்போ இருக்கிற பேராயர் பார்த்தீங்கன்னா பொருளாளர் ஆனாலும் சரி, செயலாளர் ஆனாலும் சரி, இந்த பக்கம் பட்டாம்பாக்கம் கடந்து தான் அவங்க போறாங்களே தவிர இந்த பட்டாம்பாக்கத்தில் இருக்க நிலவரங்களை பற்றி அவர் என்ன காதல் கூட போட்டுக்கிறது கிடையாது, கண்டுக்கிறது கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளி நம்ம ஊரில் இருக்குங்க. வெளியில இருந்தெல்லாம் வந்து இங்கே வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கூட இந்த ஆட்சி காலத்தில் எங்களுக்கு கொடுக்கலங்க. நாங்களும் இந்த திருச்சபையை சேர்ந்தவங்களாம், நாங்களும் இந்த எலெக்ஷனில் நின்று நாங்களும் ஜெயிச்சு இந்த பக்கம் போயிட்டு வராங்க, இந்த பக்கம் வராங்க. ஆனால் என்னன்னு கூட திரும்பி பார்க்க மாட்டுறாங்கங்க. இதற்கான முடிவு என்னதான்? இப்போ பேராயர் தேர்தலில் எங்களுடைய மண்ணின் மைந்தரான டாக்டர் ரெவரண்ட் பீட்டர் பால் தாமஸ் அவர்கள் நிற்கிறாங்கங்க. எண் 1ற்கு அவருக்கு வாக்களித்து பெருவாரியான வித்தியாசத்தில் அவரை நீங்கள் ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு மிகவும் அன்புடனும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.